ஹாய் காய்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காய்ஸ், நான் வந்து ஃபேஷியல் போட்டேன்ல, நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு காய்ஸ். கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க, செம்மையாக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கழுவுற ஸ்டேஜ் தான், போய் கழுவிக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லா சில்னஸாக நல்லா இருக்குது. என்னால் வாயை திறக்கவே முடியல, ஓரளவுக்கு தான் திறக்க முடியுது, இதுக்கு மேலே என்னால் திறக்க முடியல. அந்த அளவுக்கு காஞ்சி நல்லா ஸ்கின்னுலாம் நல்லா டைட்டாக ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போது கைஸ், நம்ம வந்து முகம் கழுவுறோம்ல, கழுவும் போது நம்ம கையில் தண்ணி பிடிச்சி அப்படியே நம்ம கழுவக்கூடாது. நம்ம கழுவும் போது தண்ணி பிடிச்சி ஃபஸ்ட்டு முகத்தில் ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி பிடிச்சி அப்படியே குழாயில் பிடிச்சி அடித்து விட்டோம்னா அது நனைஞ்சிரும். நம்ம காஞ்சிருக்க எல்லாமே நனைஞ்சிரும். அப்போ அப்படியே சர்க்கிள் ஷேப்பில் நம்ம தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே மசாஜ் கொடுக்குற மாதிரி அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி நம்ம அதை கழுவிட்டோம்னா நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், முகம் வலிக்காது, ஈஸியாக வந்துடும். இது வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குது, நல்லா இருக்குது, செம்ம வாசனை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, இயற்கையான பொருள் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சிலர் வந்து சரி நம்ம முகத்துக்கு எதனாச்சும் போடுவோம், பிம்பிள்ஸ் வருது, என்ன முகத்தில் எண்ணெய் வழியுது, நம்ம ஏதாச்சும் போய் போடலாமா, எப்பயும் பார்லருக்கு போனால் எதனா கெமிக்கல் போடுவாங்களா, இல்லை இதை பார்த்துட்டு இதை வாங்கலாமா வேணாமா அப்படிலாம் டபுள் மைண்டில் இருப்பாங்கள்ல, அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்காக சொல்கிறேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, நல்லா தான் இருக்குது, செம்ம ரிசல்ட்டு. இது முகத்தில் அப்ளை பண்ணதுமே நல்ல ஒரு சில்னஸாக ஐஸ் கட்டி எடுத்து வச்ச மாதிரி செம்மையாக இருக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. இது நல்லாயிருக்கு, இதை வாங்கிக்கன்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் சொல்வீங்க. நல்ல பொருள், நல்லாயிருக்கு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா விளம்பரத்துக்காக நான் சொல்லலை, யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சரி யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா, அதனால் நான் இதை சொல்கிறேன். தைரியமாக வாங்கி போடலாம், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? முகம் கழுவிட்டு கூட ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே கண்ணா பின்னான்னு போட்டு முகத்தை டவலில் போட்டு தொடச்சி எடுப்பாங்க. நம்ம அப்படிலாம் துடைக்கவே கூடாது காய்ஸ். நம்ம தண்ணி அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றி ஊற்றி தான் எடுத்து துடைக்கணும்.
கண்ணில் படாமல் பொறுமையாக நல்லா தொடச்சி எடுத்துட்டு, வாய்க்குள்ளெல்லாம் போனால் ஒன்றும் ஆகாது. ஏன்னா எனக்கே நிறைய டைம் போயிருக்கு. நான் முழுங்க மாட்டேன், இருந்தாலும் வாய்க்குள்ளே போனால் ஐயோ எதுனா எதனா ஆகிடுமோன்னெலாம் பயப்பட வேணாம். ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் ஒரு சிலதில் நானும் பயந்துருக்கேன் அது மாதிரி, அதுக்காக சொல்கிறேன். ஒன்றும் ஆகாது. கண்ணில் பட்டால் எரியும். நம்ம கண்ணில் எது பட்டாலும் நமக்கு அது பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால நம்ம கண்ணை சேஃபாக பார்த்துக்கிறது நல்லது. இவங்க போடுறாங்களே நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூக்கில் கண்ணெல்லாம் கண்ணுக்குள்ளெல்லாம் போட்டுக்காதீங்க. போடும் போது பார்த்து கவனமாக போடுங்க. அதேமாதிரி கழுவிட்டு முகம்லாம் துடைக்கும் போது நல்லா ஒத்தி ஒத்தி பார்த்து தொடச்சி அதுக்கப்புறம் நம்ம மசாஜ் கொடுத்துக்க வேண்டியது தான். நல்லாயிருக்கா? ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஃபீல் ஆகுது. நான் இது ரொம்ப அடிக்கடிக்கெல்லாம் போட மாட்டேன் காய்ஸ். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. எப்படியும் நான் மாதத்துக்கு ஒரு டைம் தான் நான் போடுவேன், அது ரொம்ப நான் போட மாட்டேன். இந்த ஆயில் எடுத்து ஒரு 4-5 சொட்டு விட்டு அப்படியே முகம் ஃபுல்லாக தேய்ச்சி மசாஜ் கொடுத்துக்கலாம். இந்த ஆயில் மசாஜ் நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, தலைக்கு வைப்போம்ல, அந்த தேங்காய் எண்ணெயே எடுத்து நம்ம போட்டு பண்ணிக்கலாம்.
காய்ஸ், இந்த ப்ராடக்டை நீங்கள் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் இனிமேல் தான் வாங்கி யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா காய்ஸ்? காய்ஸ், என்னோடய வீடியோலாம் பாருங்கள். ஓகேவா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா காய்ஸ்? யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க புதுசாக வர ஃப்ரெண்ட்ஸுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகேவா? நீங்கள் பார்க்க முடியும். இந்த 3 விரலை வச்சு தான் நல்லா சர்க்கிள் ஷேப்பில் நல்லா மசாஜ் கொடுக்கணும்.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.